10 நிமிஷத்தில் smartphone வாங்க, ஸ்விக்கியில் வாங்க, உடனே வாங்க, எல்லாம் வாங்க, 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 வாங்க. ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் ஆப்பில் இப்போது ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வாங்க முடியும். 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே புது ஸ்மார்ட் ஃபோனை ஆன்லைனில் வாங்குகிற வசதியை இன்ஸ்டாமார்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. நேற்று வாட்ஸ்அப்பில் ஸ்விக்கியிலேருந்து ஒரு மெசேஜ் வந்திருந்தது, ஆன்லைனில் smartphone வாங்கிக்கலாம், இப்போ வந்து ஸ்விக்கி ஆப்லேருந்தே வாங்க முடியும் அப்படின்ட்டு. அதில் போய் பார்த்தப்ப ரெட்மி, ஒன் ப்ளஸ்னு 4-5 பிராண்ட் இருந்தது. ஆன்லைனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இவங்களுக்கு போட்டியாக இப்போ வந்து இ காமர்ஸுக்கு ஒரு பார்ட்டாக இருக்கிற இந்த குயிக் காமர்ஸ் அப்படின்னு உடனே டெலிவரி பண்ணுற ஆப்ஸில் வந்து இப்போ ஸ்மார்ட் ஃபோன்ஸ் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை யார் ஆரம்பித்து வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜெப்டோ வந்து iphone 16 வந்தப்போ நிறைய பேர் க்யூவில் நிற்கும்போது ஒருத்தவங்க மட்டும் ஜெப்டோவில் இருந்து 10 நிமிஷத்தில் ஆர்டர் பண்ண உடனே iphone வந்துருச்சு. அப்போலேருந்து இந்த மாதிரி குயிக் காமர்ஸ் ஆப்ஸில் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் விற்கிறது ஆரம்பிச்சது. இருந்தாலும் மல்டிபிள் பிராண்ட்ஸ் கிடைக்கிறது இப்போ தான் ஸ்விக்கி இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்கான். என்னென்ன விலையில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா, 10,000 ரூபாய்க்கு ரெட்மி ஃபோனில் இருந்து 60,000 ரூபாய்க்கு iphone 16e வரைக்கும் இருக்குது. oneplus, சாம்சங் மாதிரி இன்னும் 1-2 பிராண்ட்ஸோட ஃபோன்ஸும் கிடைக்குது. இந்தியாவில் மொத்தமாக இருக்கிற ஃபோனில் 60% வந்து ஆஃப்லைன் சொல்கிற நேரடி கடையில் வாங்குறாங்க. மிச்சம் 40% வந்து இது மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கில் முக்கியமாக வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி சைட்கள்லையும், அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் டிஜிட்டல், டாடா குரோமா இது மாதிரி ஆன்லைன் ஸ்டோர்ஸ்லேயும் வந்து வாங்குறாங்க. இப்போ இந்த ஸ்டோர்ஸ்க்கும் ஆப்ஸுக்கும் போட்டியாக வந்து Swiggy Instamart multi brand smart phones அவங்களோட ஆப்பில் விற்கிறாங்க. இதில் ஃபோன்ஸோட டெலிவரி எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும், எப்படி ரிட்டர்ன் பண்ணுறது, ஒரு வேளை ஏதாவது ப்ராப்ளமாக இருந்ததுன்னா அப்படின்றதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும். மற்ற ஆன்லைன் ஸ்டோர்ஸோடு கம்பேர் பண்ணும்போது இதில் விலை ஏதாவது குறைவாக இருக்கான்றதையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எதனால் இன்ஸ்டாமார்ட்டில் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்குறது வந்து ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், ஃபோன் உடனே கிடச்சிரும் அப்படின்றதால இதில் வாங்குறத கன்சிடர் பண்ணலாம்.
இப்படி குயிக் காமர்ஸ் ஆப்ஸில் வாங்குறதுல என்ன பிரச்சனைனா, இதில் வந்து ப்ராடக்ட் ரேஞ்ச் இருக்காது. அதுக்கப்புறம் வாரண்ட்டி சர்வீஸ் பற்றிலாம் இப்போது 1 or 2 டேஸில் ரிட்டர்ன் பண்ணணும்னா சர்வீஸ் சென்டருக்கு போகணுமா, இல்லைனா ஆப்லேயே ரிட்டர்ன் பண்ணலாமா அப்படின்ற பிரச்சனைலாம் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது. அதே பிரச்சனைலாம் இந்த ஸ்விக்கியில் வருமானு தெரியல. அதுக்கப்புறம் டெலிவரி அப்போவே வந்து ஃபோனில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா ரிட்டர்ன் பண்ணுறது அன்றைக்கே பண்ணுறதா இருந்தால் கூட எப்படி இருக்கும், அதோடய ப்ரொசீஜர்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து இப்போதைக்கு கிளாரிட்டி இருக்க மாதிரி தெரியல. வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதில் முக்கியமான பிரச்சனை ஒரு 10-12 மாடல்ஸ் தான் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து கவர் பண்ணியிருந்தா கூட எல்லா மாடலும் இல்லை, கம்மியான மாடல்ஸ் தான் இருக்குது. போக போக நிறைய மாடல்ஸும் அதிலேருந்து செலக்ட் பண்ணுறதுக்கான சாய்ஸும் வருதான்றதையும் பார்த்தா தான் தெரியும். யாருக்கெல்லாம் இந்த ஆப்பில் வாங்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தோம்னா, உடனே ஃபோன் தேவைப்படும் அப்படின்றவங்க, எந்த ஃபோன் மாடல் வாங்கணும்னு ஏற்கனவே டிசைட் பண்ணியிருக்கவங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் இந்த மாடல் லான்ச் ஆகும்போது ஸ்விக்கியில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு இப்போ அமேசானில் ஃப்ளிப்கார்ட்லலாம் போடுறாங்க. அந்த மாதிரி ஒருவேளை ஸ்விக்கிலையும் வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் வந்துச்சுன்னா அந்த டைமில் கன்சிடர் பண்ணலாம். யாரெல்லாம் இந்த ஆப்பில் வாங்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஃபோன்ஸ் பற்றி பெரிய ஐடியா இல்லாதவங்க, டெக்னிக்கலாக அதை பற்றி தெரியாதவங்க, இல்லைனா இந்த மாடல் தான் வாங்க போகிறோம் அப்படின்னு கிளியராக முடிவு பண்ணாதவங்க. அதாவது இப்போது நீங்கள் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸோ இல்லைனா ஆஃபீஸில் கூட வேலை செய்கிறவங்களோ பக்கத்து வீட்டில் இருக்கவங்களோ பயன்படுத்துகிற ஃபோனை நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த மாடல் இதில் இருக்குன்னா அப்படி இருக்கும்போது வாங்கினா உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா உங்களுக்கு அந்த மாடல் வந்து பிடிச்சிருக்குன்னு முடிவு பண்ணிவிட்டு வாங்குறீங்க. அப்படி இல்லாமல் ஃபோன் பற்றி ஐடியா இல்லாமல் இந்த விலையில் கிடைக்குது அப்படின்ட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பிராண்டோ இல்லைனா மாடலோ உங்களுக்கு செட் ஆகுதான்னு எக்ஸ்பெரிமெண்ட்டாக சோதனையெல்லாம் இதில் வந்து பண்ணாக்கா கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். அமேசான் ஃப்ளிப்கார்ட் அளவுக்கு அதிலே இப்போ வந்து ரிட்டர்ன்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த மாதிரி ஆப்ஸ்லலாம் ரிட்டர்ன் கஷ்டம் ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி ரிட்டர்ன் போட்டதை திருப்பி ரீபேக் பண்ணி கொடுக்குறாங்களா அப்படின்றதுல வந்து நமக்கு தெரியாது. அதை கண்டுபிடிக்கிறதும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் ஃபோன் பற்றி தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதவங்க, இல்லைனா இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னு தெளிவாக யோசிக்காதவங்க இந்த ஸ்விக்கியிலேருந்து வாங்குறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. இன்னொன்று, இப்போ ஒரு 9,000 ரூபா ஃபோன் வாங்குறீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 10,000 ரூபா தான் வந்து இருக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஃபோன் வாங்கிட்டு அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ரிட்டர்ன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் வர்றதுக்கெல்லாம் டைம் ஆகும். அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஸ்டோர்லேயே போய் வாங்கிடுறது தான் நல்லது. இல்லை உங்களுக்கு பேலன்ஸ் எல்லாம் இருக்குது, வாங்கலாம், ரிட்டர்ன் போட்டால் கூட மெதுவாக பைசா வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான கண்டிஷன் இருந்தாக்கா நீங்கள் இது மாதிரி இன்ஸ்டன்ட் ஆப்ஸில் வந்து ஃபோன் வாங்குறத கன்சிடர் பண்ணலாம். இப்போ இதில் என்னென்ன மாடல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மோட்டோரோலாவில் ஒரு மாடல் இருக்குது, சாம்சங்கில் M35 இருக்குது, ஐஃபோனில் iPhone 16e இப்போது ரீசெண்டாக லான்ச் பண்ண மாடல் இருக்குது. அந்த iphone மாடலை பார்க்கும்போது என்னங்க சிவாஜி இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எப்படி இருந்த iphone இப்படி ஆயிடுச்சுன்னு ஜேசன் சொல்லிட்டு பெயின்ஃபுல்லி ஹானஸ்டிக்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அவர் வந்து 2020-21லேருந்தே சொல்லிட்டு இருக்காரு, smartphone எல்லாம் கமாடிட்டி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது கமாடிட்டினா வந்து ஒரு டிவி மாதிரி லேப்டாப் மாதிரி ஆகும்னு பார்த்தா இப்போ வந்து அரிசி பருப்பு மளிகை கடை மாதிரி மளிகை சாமான் மாதிரி ஆன்லைன் மளிகை கடையிலே கிடைக்கிற அளவுக்கு smartphone எல்லாம் ஆயிடுச்சு. இதனால் என்ன நல்லதுன்னு பார்த்தோம்னா, இது கமாடிஃபை ஆகிறதால ஃபோன்ஸோட விலையெல்லாம் வந்து ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகும். மக்களும் வந்து நீண்ட கால பயன்பாட்டுக்கு டியூரபுளாக இருக்க மாதிரி 4-5 வருஷம் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கிற மாடலாக பார்த்து வாங்க தொடங்குவாங்க. அதுக்கப்புறமா இந்த ஃபேன் ஃபேன் சொல்லிவிட்டு கட் அவுட் வைக்காத குறையா நான் இந்த பிராண்டு நீ அந்த பிராண்டுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருக்கீங்களா, கொஞ்சம் நாளில் மார்க்கெட் போன ஸ்டார் மாதிரி ஆகிடும் ஸ்மார்ட் ஃபோன்லாம். அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. எந்த ஸ்மார்ட் ஃபோனும் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன், இல்லைன்னா வந்து இயக்கத்தில் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுங்க அப்படின்ற அளவுக்கெல்லாம் போயிடாது. ஏன்னா இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோனோட ஹைப்புக்கே வந்து இது மாதிரி ஆப்பில் வந்தது பால் ஊற்றிடுச்சு. ஹைப்புக்கு பால் ஊற்றுனது தான் இந்த ஸ்விக்கி மாதிரி இதில் ஃபோன்ஸ் எல்லாம் கிடைக்க ஆரம்பித்ததுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமாக பார்க்க முடியும். இந்த ஸ்விக்கியில் ஃபோன்ஸ் கிடைக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தெல்லாம் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் லைக் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட நண்பர்கள், கூட வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் வந்து பகிருங்க. பகுத்தறிவோடு இருப்போம், மகிழ்ந்திருப்போம். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil.